காலையில சென்னையில எஸ் வி சேகரோட தந்தை பேர்ல ஒரு ரோடு வைப்போம் அப்படின்னு சிஎம் அறிக்கை விட்டுருக்காரு சார். அந்த ஒரு நிகழ்ச்சி மேல அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரிய கூலி, ஆரிய பற்று, ஆரிய விசுவாசம், ஆரிய கூட்டாளி, வேற எதுவும் சொல்றா?
சார், ஐஐடி இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு இந்த
அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது. உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா, தம்பி உதயநிதி, ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு, மாநகர தன் தாய் அவ பிரியா, ஐயா தயாநிதி மாறன் மூணு பேரும் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு. எப்படி
சார், ஐஐடி இயக்குனர் வந்து கோமியம் குடிச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்காரு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அதை லிட்டர் லிட்டரா கொடுத்து குடிக்க சொல்லணும். ஐயா, ஏதாவது இப்படி இந்த பைத்தியங்கள்கிட்ட நாட்டை நாடும் மக்களும் சிக்கிக்கிட்டோம்னு நினைச்சு இது பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்ண சொல்லு சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா
இங்க பாருங்க, மாட்டு மாட்டு கறிங்கிறான் பாரு, மாட்டு கறி, மாட்டு கறிங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கறிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி. இதான் இந்த நாடு கட்டமைப்பு. இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட, நானும் சிக்கிக்கிட்டேன். தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி. அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
நாம் தமிழர் சார், நாம் தமிழர் கட்சி அரசியெல்லாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது. தேர்தல் நேரத்தில் பல முனை போட்டி இருந்த நிலையில தற்போது இருமுனை போட்டி நிலை வருது. எதிர்கட்சி பிரதான எதிர்க்கட்சி ஆதரவை நாம் தமிழர் கட்சி கேட்குமா சார்?
நாங்க வாளும் வேலும் ஏந்தி போரிட்ட மறவர்கள். கூர்மையா ஒரு வேல் தான், எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல். அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம். எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு, கொள்கை உறுதி இருக்கு, உழைக்கிற ஆற்றல் இருக்கு, இளைய இளைஞர்கள் படை இருக்கு, இளம் பெண்கள், இளைய தம்பி தங்கைகளின் படை இருக்கு. களத்துல நிப்ப எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம், போரிடுவோம்.
ஆதரவு கேட்க மாட்டீங்க
சார், விஜய் அவர்கள் சார்
எதுக்கு ஆதரவு?
தனித்தே போட்டிடுங்க.
எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு? மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும். நான் வேற யார்கிட்ட ஆதரவு கேட்கணும்? மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்னை ஆதரிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆதரிப்பாங்க.
சார் விஜய் அவர்கள் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மக்களிடம் நடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு சார் நேற்று.
சார், பரந்தூர் விமான நிலையத்துக்கு விஜய் போராட்டம் பண்ணிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதை பத்தி உங்களோட கருத்து சார்? மக்களிடம் நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது சரிதான், அது சரிதான். ஏமாற்றுதுங்கிறத அவர் சொல்றாரு தம்பி, அது சரிதான்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.